சூப்பரான hibiscus tea ready. Hello friends, welcome back to our channel How to Cook. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செம்பருத்தி டீ அது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து ஹைபிஸ்கஸ்ன்ற பேர். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 6 செம்பருத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். அது நல்லா அந்த பெட்டல்ஸ் எல்லாமே நல்லா அப்படி எடுத்துட்டு கழுவி வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் வந்து இந்த வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஒரு டம்ளரில் பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி, இதில் வந்து 1.5 கிளாஸ் தண்ணி நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். இப்போது கேஸ் மேலே கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தண்ணின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நான் இதில் ஊற்றிக்க போகிறேன். இப்போது நான் வந்து தண்ணி கொதிக்க வேணாம், எதுவுமே வேணாம். இப்போது நான் வச்சுருக்கிற இந்த வெல்லத்தை இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துச்சுனாவே போதும். இந்த வெல்லமாக எல்லாமே கரைஞ்சி வந்துச்சுன்னா போதும். இந்த ஹைபிஸ்கஸ் ஓட டீ வந்து நம்ம டெய்லி குடிக்கலாம். நீங்கள் டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தால், எதுவுமே டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தால் தயவுசெய்து இந்த டீயை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 11 o'clock அப்படி கூட நீங்கள் குடிக்கலாம், இல்லை ஏர்லி மார்னிங் கூட குடிக்கலாம். ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஹார்ட் அட்டாக் ஆகுனா வர்றதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் தோராவாக தான் இருக்கும். இந்த டீ பண்ணுறதுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம், வெல்லம் யூஸ் பண்ணலாம், சர்க்கரை யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். தாராளமாக ஒரு கிளாஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. பாருங்கள், அந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம வச்சிருக்கிற இந்த பூவை வந்து அந்த இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டப்பட்டான்னு வெடிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த பூவை வந்து போட்ட உடனே இது வந்து ஒரு டீஸ்பூன் வச்சு ஜஸ்ட் இப்படி வந்து நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஹைபிஸ்கஸ் நல்லா கொச்சு வந்திருக்கு. தண்ணி கூட கலர் கொஞ்சம் நல்லா மாறிட்டுருக்கும். உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். தண்ணி பாருங்கள், இந்த கலர் மாறிட்டுருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி குடிக்கலாம். கொஞ்சம் ஆறுன பிறகு குடிக்கலாம், இல்லை சூடாக இருக்கும் போதே குடிக்கலாம்னா கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கும் போது நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு ஒரு வீடியோட இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் இல்லைனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியுடன் சந்திக்கிறேன். Until then, bye bye.